அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று தொண்ணூறு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். ஒன்பது புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் கிரீம் புஷ்கரார்த்த தீப பட்சிமமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அனிந்திதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.